அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்பர்களுக்கும் சன்மார்க்க பெருந்தகையாளர்களுக்கும் வள்ளலார்தாசனின் வணக்கம். வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பில் இன்று ஐந்தாவது பகுதியை, ஐந்தாவது நாளாக ஐந்தாவது பகுதியை உங்களுக்கு கொடுக்கின்றோம். நேற்றைய பகுதியிலே அந்த மெய்ப்பொருள், வள்ளலார் காட்டிய இறைநிலை மெய்ப்பொருள் தான் உண்மை இறைவனை காட்டியது என்று குறிப்பிட்டோம். அதுல அந்த கனல், கனல் தான் ஜோதிக்கு மூலம், அந்த கனல் தான் எங்கும் இயங்குகிறது, அந்த பேர் இயக்கம்தான் இறைவன். இறைவன் என்பது ஒரு பெரும் இயக்கம் என்பதை காட்டினோம். அது இந்த உலக இயக்கத்திற்கும் அந்த கனல் தான் காரணம், இந்த ஒவ்வொரு உயிர் இயக்கத்திற்கும் கனல் தான் காரணம். இப்ப உயிர் இயக்கத்திற்கு காரணத்தை நேற்றையே சொன்னோம். அந்த ஆன்மா, ஆன்மாவின் சூடுதான் உடம்பு, உயிர், இந்திரியங்கள் எல்லாவற்றையும் வைத்து இருப்பதற்கு காரணமாக இருப்பது என்பதை சொன்னோம். இந்த உலக இயக்கத்திற்கும் அந்த கனல் தான் காரணம். அதை கொஞ்சம் சிந்திச்சோம்னா, இப்ப உலகம்ங்கிறது பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதங்களின் இயக்கத்திற்கும் கனலே காண காரணம். இப்ப எப்படி காரணம்னு பார்ப்போம். இப்போ பூமி சுத்துது. இந்த பூமி சுத்துறதுக்கு காரணம், இந்த பூமியிலே மூவாயிரம் டிகிரி சென்டிகிரேடிலே கனல் இருக்கிறது பூமி கருவத்தில், அது சுழலுது. அவங்க ஒவ்வொரு கிரகமும் அதனால் அந்த கனல் அதன் உள்ளே இருக்க சுழலுகின்றன. அதே போன்று இப்ப தண்ணி தண்ணியா இருக்குதுன்னு வச்சுக்கலாம், அந்த தண்ணி இயங்குகிறது. அந்த தண்ணி இயங்குறதுக்கு காரணம் அந்த நீரிலே உள்ள கனல், வெப்பம். அந்த நீரை முழுமையாக அந்த வெப்பத்தை நீக்கிவிட்டால் அது கட்டியாக சலனம் இருக்காது, அசைவு இருக்காது, நின்று போகும். ஆக நீரினுடைய அசைவுக்கும் காரணம் அது உள்ளே இருக்கின்ற வெப்பம். காற்றினுடைய அசைவுக்கும் காரணம் அதனுள்ளே இருக்கின்ற வெப்பம். பூமியினுடைய அசைவுக்கும் அதனுள்ளே இருக்கின்ற வெப்பம். அதுபோல இந்த பஞ்சபூதத்தையும் சொல்றேன், நீர், நிலம், காற்று, நெருப்பு, அதுவும் அசையும். இந்த நெருப்புங்கிறது கனல் அசைந்து கொண்டேதான் நெருப்பு. ஆகாயம், ஆகாயம் என்ற அந்த பகுதியும் வெற்றிடமும் அதுவும் அசைவு அசைகிறது. அதற்குள்ளேயும் அருட்பெருஞ்சோதி இருக்கிறது என்பதுதான் வள்ளலாருடைய நிறைய பாடல்களிலே அதை எடுத்து காட்டுகிறார். அந்த வெளியுள்ளும் விளங்கும் அருட்பெருஞ்சோதி உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்து ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. அந்த வெளியையும் அரசு செய்து ஓங்குவதே அருட்பெருஞ்சோதி என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த பஞ்சபூதங்கள் இயக்கத்திற்கும் உயிர் இயக்கத்திற்கும் காரணமாக இருப்பது இந்த கனல் தான். இந்த கனல் இல்லைன்னா ஒரு இயக்கமும் இருக்காது. அந்த கனல் தான் அருட்கணல். அந்த பாட்டுன்னு சொன்னேன் நேற்றையே, அந்த பாடலையும் கொடுத்தேன். உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய் அருட்கணலே. இந்த உண்மை என்ற இறைவன் அருட்கணலாக இருக்கின்றான் என்பதையும் காட்டினோம். அதனால உலகுயிர் இயக்கத்திற்கும் உயிர்களின் இயக்கத்திற்கும் காரணமாக இருப்பது கர கடல்னாலே அது அருட்கணல். அதனால அந்த கணலினுடைய வெளிப்பாடு ஜோதி. ஜோதி என்பது கணலினுடைய வெளிப்பாடு, இயக்கமும் வெளிப்பாடுதான். ஜோதியாகவும் வெளிப்படலாம், அந்த கணல் இயக்கமாகவும் வெளிப்படலாம். அதனால இந்த இயக்கத்திற்கும் ஒளிக்கும் காரணமாக இருப்பது கணல். அதனால அது அருள் ஜோதி என்று சொல்கிறார். அது அருள் எங்கும் நிறைந்து இயங்கிக் கொண்டிருப்பதினாலே அது அருட்பெரும் ஜோதி. இப்ப அண்டங்களிலே நாலு இடத்துல காட்டுவாங்க இந்த இறைவன் நிலை கொண்ட இடம். பிண்டத்திலே நாலு இடம் காட்டுவார்கள். அண்டத்திலே நாலு இடங்கிறது அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம். இந்த அக்னி என்ற கனல் தான் சூரியனுக்கும் ஒளி தருகிறது, சந்திரனுக்கும் ஒளி தருகிறது, நட்சத்திரத்துக்கும் ஒளி தருகிறது. அதே இந்த பிண்டத்துல இருக்கின்ற அந்த அக்னி ஆகிய ஆன்மாதான் ஆன்மாதான் இந்த ஜீவனுக்கும் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கிறது, அந்த மன இயக்கத்திற்கும் காரணமாக இருக்கிறது, இந்திரிய இயக்கத்திற்கும் காரணமாக இருக்கிறது. அதனால இந்த இயக்கம் முழுமைக்கும் காரணமாக இருக்கின்ற உண்மை இறைநிலை, எங்கும் நிறைந்த பேர் இயக்க நிலை அருட்பெரும் ஜோதி. சரி, இந்த அருட்பெரும் ஜோதியை எப்படி வணங்குவது? அப்ப கடவுள் எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, அதை எப்படி வணங்க வேண்டும் என்று வள்ளலாரை நான் கேட்பதற்கு முன்ன வள்ளலார் இறைவனை கேட்கின்றார். அதற்கு இறைவன் ஒரு பதிலை கொடுக்கிறார். அதை அப்படியே நமக்கு கொடுக்கின்றார். அந்த பதிவை பார்த்தோம் என்றால் இறைவன் எப்படி இருக்கிறான், எங்கே இருக்கிறான், அவனை எப்படி வழிபட வேண்டும் என்ற உண்மை நிலை நமக்கு தெரியும். ஆகையினாலே நாளைய பதிவிலே இந்த இறைவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கின்றான், அவனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி சுட்டலாம் என்று நினைத்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.